வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஆட்டோக்களுக்கு அரசு செயலி. இன்றைக்கி வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வந்து ஒரு இருபத்தஞ்சு தொழிற்சங்கங்களோட ஒரு ஆலோசனை பண்ணியிருக்கார். தொழிற்சங்கங்கள் வந்து தங்களுடைய ஒரு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றன. அதாவது வந்து ஆட்டோ தொழிலாளர் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள், மற்றபடி கால் டாக்ஸி சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள். அதாவது ஆட்டோ கட்டணத்தை நிர்ணயிக்கணும். ஆமாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு கட்டணத்தின் வெளிப்பாடு இல்லாமல் ஒன்றரை கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா வேணும், அடுத்த கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி ரூபா எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு கட்டணத்தையே வந்து இவர்கள் ஒழுங்காக பண்ணுகிறார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதிலே வந்து பலவிதமான பேச்சு முரண்பாடுகள், பல டிரைவர்ஸ் செய்யக்கூடிய பல விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து ஆட்டோ மேலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்னம்பிக்கை அது வந்து உடஞ்சி போச்சு. இன்னும் சில ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் இருக்கிறாங்க, சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர்லாம் இருக்கிறாங்க. சில பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு இன்று பல பேரை வந்து தவறாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதனால் வந்து ஆட்டோ சம்பந்தப்பட்ட அந்த கட்டண நிர்ணயத்தில் வந்து அரசு ரொம்ப சீக்கிரமாகவே முடிவு எடுக்கணும். இல்லாட்டி எங்கே போய் எங் எந்த ஆட்டோலையுமே மீட்டரே போடுறதே கிடையாது. எந்த ஆட்டோலையும் மீட்டரே போடுறது கிடையாது. தெருவில் ஏற்றிட்டு போனாலும் சரி, ஓரமாக ஏற்றிட்டு போனாலும் சரி, ஊபர் அது ஓலோ அது வேறு, அது தனி அவங்களுடைய டச்சிங்கில் போயிடும். பட் தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் வந்து எப்பா ஒரு வாப்பா ஒரு ஆட்டோ அப்படின்னா உடனே டக்குன்னு மீட்டரை போடுறோம். அதுக்கூடிய சூழல் வந்து எங்கேயுமே தமிழ்நாடு அளவுக்கு கிடையாது. இதே வந்து அடுத்த ஸ்டேட் போய் பாருங்கள், ஒரு மலையாளம் இது கேரளாவில் போய் பாருங்கள், மற்ற அடுத்த ஸ்டேட்டில் போய் பாருங்கள், உடனே மீட்ரு போடுவாங்க. மீட்டரில் என்ன நிர்ணயமோ அதை கரெக்டாக வாங்குவாங்க. ஒரு பத்து பைசா கூட அதிகமாக வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு கட்டுப்பாடு வந்து தமிழகத்தில் கிடையாது. அதிகமாக கேட்டே அந்த பழகி போச்சு. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மற்றபடி வந்து மக்கள்கிட்ட அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஆமாம், என்னதான் இருந்தாலும் எல்லா கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்காது இல்லையா? அதனால் வந்து டக்கு டக்குன்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சோமா, கரெக்டான ஒரு மீட்டர் கட்டணத்தை கொடுத்தோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் வந்து இது சம்மந்தப்பட்ட ஒரு கோரிக்கைகளை வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வந்து உடனுக்குடனே, ஆமாம், மு க ஸ்டாலினோடு முதலமைச்சர் கலந்து ஆலோசித்து உடனுக்குடனே அறிவிக்கணும். ஆமாம், அப்போ தான் வந்து ஒரு சாதாரண மக்களை வந்து ஆட்டோவை பயன்படுத்த முடியும். அந்த கட்டணம் வந்து சரியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அதிகமாக மீட்டருக்கு மேலே கொடுங்க, மீட்டருக்கு மேலே கொடுங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வாயடைப்பு செய்ய வேண்டும். அதுக்கு என்ன வழிமுறை அதை பாருங்கள். ஆமாம், அதில் வந்து ரொம்ப ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வாய் தவறி விடுகின்றார்கள். அதையெல்லாம் விட அவங்க விருப்பத்துக்கு கேட்குறாங்க. அதனால தான் வந்து ஆட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இன்றைக்கி மிக ஒரு ஒரு மோசமான ஒரு விஷயமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இதுக்காக தகுந்த மாதிரி தான் வந்து ஓலோ ஊஃபர் சொல்லிட்டு வந்ததுனால அவங்க இடையில பூந்து சொல்லுவாங்கல்ல கிராமத்தில் பழமொழி, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்க கொண்டாட்டம். ஆமாம், ஆட்டோ டிரைவர்ஸ் மேலே தான் நிறைய தவறுகள் இருக்குது. பல டிரைவர்கள் நல்லது செஞ்சாலுமே கூட சில டிரைவர்கள் செய்யக்கூடிய தவறு வந்து இன்றைக்கி வந்து மிக பெரிதாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதனால் வந்து ஆட் இந்த தமிழக அரசு ஆட்டோ தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்டவர்கள் ஆட்டோ கட்டணத்தை நிர்ணயம் உடனுக்குடனே செய்யணும். அதே நேரத்தில் குறைந்தபட்ச கட்டணத்தை உடனுக்குடனே நிர்ணயம் செய்யணும். அதே நேரத்தில் ஓலா ஊபர் செயலிகளை வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த அளவுக்கு அவர்கள் வருவாய் பெரும்பங்கு வகிக்கிறார்கள் அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதில் அதிகப்படியான ஒரு விஷயம் இருக்கக்கூடிய சமயத்தை அதை எவ்வாறு வந்து முறைப்படுத்துவது. ஏன்னு கேட்டால் என்னதான் அரசு ஒரு செயலியை ஏற்படுத்தினாலுமே கூட தனியாருங்கிற செயலி கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். ஆவின் பால் இருக்குது, விலை கம்மி. இதே தனியார் பால் வந்து என்றைக்கு ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இதனுடைய ஒரு கூடுதல் வேறு, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கினம் வேறு. அது மாதிரி வந்து அரசு செயலியிலும் ஒரு சரியான திருத்தங்கள், முறையான நடவடிக்கைகள், அதன் அடிப்படையில் வந்து அதை பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆட்டோ டிரைவர்ஸும் முறையாக நடக்கிறார்களா, அவர்கள் அதிகப்படியான கட்டணத்தை அது மக்களிடம் கேட்கிறார்களா, பாசஞ்சர்கிட்ட பயணிகளிடம் கேட்கிறார்களா அப்படிங்கிற கண்காணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்கணும். ஆமாம், இந்த பாருங்க, இந்த ஆட்டோ அதாவது அதிக கட்டண புகார் எண் அப்படிங்கிறது வந்து அது எத்தனை பேர் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சும்மா ஒவ்வொரு ஆட்டோவுக்கு பின்னால் எழுதியிருப்பாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து நிறைய பேர் பயன்படுத்துறதெல்லாம் கிடையாது. ஆமாம், அதனால் வந்து இதை வந்து அரசு வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அதுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத கட்டாயமாக வந்து அவங்க எவ்வாறு வந்து ஜிபே, கூகுள் பே அப்படிலாம் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி பண்ணிவிட்டு, மற்றபடி அதிகப்படியான ஒரு கட்டணத்தை யார் கேட்டாலும் சரி உடனே வந்து அந்த ஆட்டோ பெர்மிட் ரத்து செய்யப்படக்கூடிய அளவுக்கு சில த சட்ட திட்டங்களை தமிழக அரசு கொண்டு வரணும். ஊபர்லேயே இது ஊபர் ஓலாவிலே கூட அப்படித்தான் நூற்றி பத்து ரூபா வருது, இரநூத்தி முப்பது ரூபா வந்து அப்படின்னா அங்கேருந்தே சொல்லிடுறாங்க, எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுங்க, எங்களுக்கு முந்நூறுரூவா கொடுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு ஒரு ஐம்பது நூறு அதிகமாக தான் கேட்குறாங்க. அப்போ இங்கேருந்து பயணி வந்து சத்தம் போடுறான், நீ எல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் ஓலா ஊஃபரில் வந்து உன்னுடைய கனெக்ஷனை பயன்படுத்துகிற, நீ எதுக்கு பேசாமல் தனியாக ஓட்ட வேண்டியதானே அப்படின்னா அங்கே டக்குன்னு கட்டாயிருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் வந்து தங்களுடைய மதிப்பை கெடுத்து கொண்டார்கள். இன்றைக்கி அதே மாதிரி தான். அதாவது ஓலா ஊபர் வந்து எப்பா இந்த இது சரியில்லைப்பா தமிழகத்தில் அப்படின்னு போனால் கட்டாயமாக வந்து அது வந்து ஆட்டோ டிரைவர்கள் மேலே ஏற்படுத்தி தான் அவங்க போக முடியும். அந்த அளவுக்கு ஆட்டோ டிரைவர்கள் வந்து நிறையா இதே வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபோர் வீலர்ஸு மற்றபடி கால் டாக்ஸி டிரைவர்ஸ் தான் அதிகமாக கேட்கறது கிடையாது. நம்ம இரநூத்தி பதினாறு ரூபாய்னா இரநூத்தி பதினாறு கரெக்டாக வாங்குறாங்க. ஐநூற்றி முப்பது ரூபா ஐநூற்றி முப்பது ரூபா நம்மளாம் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா வாங்கிக்கிறாங்க. அதே நேரத்தில் சில டிரைவர்ஸ் இருக்கிறாங்க, வேணாங்க சார் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்த டிரைவர்ஸும் இருக்கிறாங்க. ஆனால் ஆட்டோ டிரைவர்ஸில் அப்படி கிடையவே கிடையாது. இதை வந்து அரசு வந்து கண்காணித்து அதை முறைப்படுத்தணும். அஞ்சு பைசா அதிகமாகனா கூட சரிங்க, உடனே வந்து ஆட்டோ பர்மிட்டை ரத்து செய்யணும். அப்படி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டாங்க. அதே நேரத்தில் பைக் டாக்ஸின்னு வந்து வரைமுறை சம்மந்தப்பட்ட வகையிலையும் பேசப்பட்டதாக இன்றைக்கி தகவல் வந்திருக்கு. நல்ல விஷயந்தான். பைக் டாக்ஸி சிங்கிளாக போய் சிங்கிளாக வரக்கூடியது, அதுக்கு தகுந்த மாதிரி சிங்கிளாக பண்ணக்கூடிய சமயத்தில் என்ன பொசிஷன், அதாவது அதுக்கு வந்து ஷேர் ஆட்டோ சம்மந்தப்பட்ட வகையில் மீட்டர் பொருத்திட்டா ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு கட்டணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். பத்து பேர் ஏறினாங்களா, ரைட்டு ஓகே, குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டர் போச்சு அப்படின்னா அது எத்தனை பேர் பகிர்ந்து, எத்தனை பேர் அஞ்சு பேர் இருந்தாலும் அஞ்சாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அந்த மாதிரி பண்ணக்கூடிய சமயத்தை இன்னும் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு தனிப்பட்ட தலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப காசு கம்மியாக இருக்கும். அதாவது முறைப்படுத்துவதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட அதை வந்து இவர்கள் எவ்வாறு வந்து செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. தனியார் செயலியை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து தொழிற்சங்கங்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அப்படியே கட்டுப்படுத்தப்பட்டாலுமே கூட அவர்கள் வந்து பப்ளிக்காக வந்துட்டாங்க. அதெல்லாம் இனிமேலாம் கட்டு ஒரு முறைப்படி தான் பண்ண முறைப்படுத்த முடியுமே ஒழிய அவரை ஃபுல்லாலாம் கட்டுப்படுத்தவெல்லாம் முடியாது. கட்டுப்படுத்திட்டா அப்படின்னா இப்போ ஒரு இவர் ஆட்டோ டிரைவர்ஸ் இவர் வந்து அதிகமாக ஆட ஆரம்பிச்சிருவாங்களே, புரியுதுங்களா? அதனால் வந்து முதல்ல சொன்ன உதாரணத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஆவின் பால் இருக்கா, அடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆரோக்கிய பால் இருக்குது, ஹெரிடேஜ் பால் இருக்குது, மற்றபடி திருமலா பால் இருக்குது, அப்படி மாதிரி தான். அதனால் வந்து முழுமையாக கட்டுப்படுத்தவளா முடியாது. அவங்களாம் வந்து தனிப்பட்ட முறை அது விருப்பப்பட்டவங்க போயிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே இந்த ஆவின் பால் பிடிக்காது, எல்லாருக்குமே இந்த அரசு செயலி பிடிக்காது, புரியுதுங்களா? எல்லாருக்குமே இந்த கோஆப்டெக்ஸில் போய் சர்ட்டு பேண்ட் வாங்க மாட்டாங்க, அவங்க தனியாக போய் வாங்குவாங்க, தனியார் கடையில் போய் வாங்க. அது மாதிரி தான் இதுவும். அதனால தான் அரசு செயலி உற்பத்தி பண்ணுங்க, நல்ல விஷயம். பட் அதை கட்டுப்படுத்த முடியாது, முறைப்படுத்த முடியும். ஆமாம், அது சம்மந்தப்பட்ட வகையில் போராடியதாக ஒரு கான்செப்ட் இருக்குது. மற்றபடி வந்து பைக் டாக்ஸி சம்மந்தப்பட்ட உலகளாவிய பிரச்சனை சொல்லிவிட்டு இன்றைக்கி சிவசங்கர் போக்குவரத்து அமைச்சர் சொல்லிக்கிறார். உலகளாவிய பிரச்சனை தான், அது வரத்தான் செய்யும். இருந்தாலும் வந்து ஆட்டோவிலையும் பல தவறுகள் நடக்குதா இல்லையா? அதையெல்லாம் விட ஆட்டோவில் தவறு விட்ட பல பொருள்களை ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து முறையாக திருப்பி கொடுத்து போலீஸ் ஆணையர்கிட்டையும் போலீஸ் ஆய்வாளர்கிட்டையும் பரிசு வாங்கிய கதைகளும் உண்டு. அதனால் வந்து ரெண்டு விதமான விஷயம் இருக்கிறாங்க. பைக் டாக்ஸியே எடுத்துக்கங்க, நானே நிறையா பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டு முன்னால் ஏகப்பட்ட பேர், ஏகப்பட்ட லேடிஸு பைக் டாக்ஸியில் இறங்குவாங்க, சிங்கிளாக வந்து இறங்குவாங்க.
மொத்தமாக பண்ணக்கூடிய சமயத்தில் ஒரு முந்நூறுரூவா வரும். இது அப்படி இல்லை, நூறு நூற்றம்பது ரூபாய் முடிஞ்சு போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆட்டோவில் பண்ண முடியுமா அதை பண்ணுங்க. மற்றபடி வந்து முறைப்படுத்த தான் முடியுமா, அதை க்ளோஸ் பண்ணவெல்லாம் முடியாது. அதே மாதிரி வந்து நம் நாட்டிற்கு ஏற்றதை போல் சட்டத்திட்டங்களை வகுக்க வேண்டும். அது நல்ல விஷயம்தான். நம்ம நாட்டுக்கு தகுந்த சட்டத்திட்டத்தை வகுக்குங்க. அந்த சட்டத்திட்டத்தை ஆட்டோ டிரைவர்ஸும் கால் டாக்ஸி டிரைவர்ஸும் அதை கடைபிடிக்கிறார்களா அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு ஒரு செயலியை போடுங்க. ஆமாம், அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுப்பதன் மூலமாக ஆட்டோ அரசு செயலி ஏற்படுத்துறீங்க, சந்தோஷமான விஷயம்தான். சீக்கிரம் கூடிய சீக்கிரம் ஏற்படுத்துங்க. ஏற்படுத்திட்டு முறைப்படி இவர்களை வந்து காசு ஒழுங்காக வாங்குறாங்களா? ஐம்பது ரூபா வந்தவொடனே அறுபது ரூபா கொடுங்க, எழுபது ரூபா பேரம் பேசுகிறாங்களே. ஏன்னா அப்படி தான் பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க ஆட்டோ டிரைவர்ஸ்லாம். கூப்பிட்டு பாருங்கள், கா காலையிலையான அந்த பீக் ஹவர்ஸில் வேணுமே டைட் பண்ணுவாங்க, சாயங்காலமான பீக் ஹவர்ஸில் வேணுமுன்னே பேசுவாங்க. எவ்வளோ சார் உங்களுக்கு கட்டணம் வந்திருக்கு? இரநூத்தி பத்து ரூபா காட்டுச்சுங்க சார். கட்டுப்படி ஆகாதே சார். ஆமாம், எனக்கு முந்நூறுரூவாயை கொடுத்தீங்கன்னா தான் வருவேன், இல்லாட்டி கேன்சல் பண்ணிடுங்க. ஏப்பா இரநூத்தி பத்து ரூபா காட்டுது, நீ என்னப்பா முந்நூறுரூவா கேட்குற? சரி சார் இரநூத்தம்பது ரூபா கொடு. அப்பவும் வந்து அந்த பேரம் பேசக்கூடிய ஒரு பல டிரைவர்ஸ் டிரைவர்ஸ் ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்கிறாங்க. அப்பவும் வந்து அதை முறை இல்லாமல் தவறாக பயன்படுத்தக்கூடிய ஆட்டோ டிரைவர்ஸ் இன்றைக்கி நிறையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயம் அரசு செயலையும் அவர்கள் அந்த மாதிரி வந்து அரசு செயலில் காட்டக்கூடிய கட்டணத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிற என்ன நிச்சயம் இருக்குது? ஆட்டோ டிரைவர்ஸுக்கு இது அதிகமாக தூக்கி கொடுத்தாலுமே சரி, அதற்கு மீறி கேட்கக்கூடாத அளவுக்கு அது ஒரு செயலியை ஏற்படுத்தி முறைப்படி அவர்கள் கையில் காசு கொடுக்காம எப்படி பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத செய்யுங்க. அதுலேயும் சில டிரைவர்ஸ் ஓட்டையை போட்டுருவாங்க. அவர்களெல்லாம் வந்து ஆட்டோ பெர்மிட்டை ரத்து செய்யணும். அந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டாங்க. அதே மாதிரி மஞ்சள் போர்டு கொண்டு வர போகிறோம், ஏன்னா பைக் டேக்ஸி ஓட்டுநர் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் வந்து இன்றைக்கி ஒரு தீர்மானம் போட்டதாகவும், மற்றபடி வந்து தொழிற்சங்க தலைவர் தொமுச பேரவை தலைவர் நடராஜன் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. சந்தோஷமான விஷயம்தான். முதல்ல வந்து மஞ்சள் போர்டு வச்சுட்டு சப்ஜெக்ட் பண்ணலாம், அதில் ஒரு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த அரசு செயலி சம்பந்தப்பட்ட வகையில் என்ன விஷயம் அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக எடுத்து முறைப்படி ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து கரெக்டாக கட்டணத்தை வசூலாகணும். முப்பது ரூபா முப்பத்தஞ்சு பைசாவா, முந்நூற்றி இருபது ரூபா பதினஞ்சு பைசாவா, முந்நூற்றி இருபது இன்னமோ சரிப்பா பதினஞ்சு ரூபா சேர்த்தி கொடுத்தா ஐம்பது பைசா பார்ட்டி ஒரு ரூபா சேர்த்தி கொடுத்தா அதோட நிப்பாட்டிக்கணும். அரசு செயலியில் வந்த உடனே உடனே வந்து எங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கொடுங்க இந்த அமௌண்ட்டு கொடுங்க அப்படி பேசுனாங்க அப்படின்னா அதை ரெக்கார்டு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அரசு செயலியில் நான் சொல்லக்கூடிய விஷயம் தான். சிவசங்கரனை பார்த்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரனை பார்த்து சொல்வது, அந்த மாதிரி பேரம் பேசுனாங்கன்னா உடனே ஆட்டோ அந்த பெருமிட்டை வந்து தானாக ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழல். அதனை விசாரணைக்கு விசாரிக்கவே கூடாது, டக்குன்னு உடனே ரத்து செஞ்சிடணும். ஆமாம், அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அரசு செயலிக்கும் வரக்கூடாது, பெருமிட்டை கேன்சல் பண்ணிடும், ஆட்டோவே ஓட்டக்கூடாது. அந்த மாதிரி என்ன ஏற்பாடு பண்ணுங்க. ஆமாம், பல ஆட்டோ டிரைவர்ஸ் நல்லவங்க இருக்கிறாங்க. சில ஆட்டோ டிரைவர்ஸ் செய்யக்கூடிய இந்த மோசடித்தனமான பல விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து ஆட்டோ மேல இருக்கிற உண்மையான மதிப்பே போயிருச்சு.
அதனால் வந்து இதை முதல்ல உங்களுக்குள்ள முறைப்படுத்துங்க. ஆமாம், தொமுச பேரவைத் தலைவர் நடராஜனை பார்த்து நான் சொல்லிக்கொள்ள மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள். அரசு செயலி அந்த மாதிரி அமைச்சிட்டாங்க அப்படின்னா நல்ல சந்தோஷமான விஷயம்தான். உடனே வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் என்ன சமாச்சாரம் அப்படிங்கிற அந்த கட்டணம் வந்தது அப்படின்னா, எப்பா சரியாக கட்டணம் வாங்குங்க, இல்லாட்டி உங்களுடைய ஆட்டோ பெர்மிட் ரத்து செய்யப்படும், இல்லாட்டி அதுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படும் சொல்லிட்டு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுங்க. அவங்க பேரம் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த மீட்டர் மூலமாக அந்த அவங்களுடைய செல் நம்பர் மூலமாக பேசக்கூடிய சமயத்தை அது ரெக்கார்டு பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன ஏற்பாடு இருக்குது அதை பண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி முறைப்படுத்துங்க. இவங்களை முதல்ல முறைப்படுத்துங்க. பல ஆட்டோ டிரைவருக்கு நான் சொல்லியிருப்பேன், இந்த ரங்கநாதரெல்லாம் போனோம் அப்படின்னம்னா, பாண்டி பஜாரெலாம் போனோம் அப்படின்னா, வாங்க வாங்க எங்கே போகிறோம், எங்கே போகிறது, பூந்தமல்லியா போரூரா, மற்றபடி வந்து தண்டையார்பேட்டைன்னு கூப்பிடுவாங்க. இப்போ நான் சொல்லுவேன், இல்லைப்பா எங்கே இந்த மாதிரி சோ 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 ஊருக்கு போகணுப்பா அப்படிம்பேன். இல்லை சார் வாங்க சார் முந்நூறுரூவா கொடுங்க அப்படிம்பாங்க. நான் ஓலாவில் ஊபரில் வந்திருப்பேன், நூற்றம்பது ரூபாய்க்கு வந்திருப்பேன். இவங்க முந்நூறுரூவா கொடுத்தா நான் எப்படி கொடுக்க முடியும்? இல்லைப்பா இப்படி தான்ப்பா முந்நூறு நூற்றம்பது ரூபா வந்தேனாப்பா, ரைட் சார் இரநூறுவா கொடுங்க, இரநூத்தம்பது ரூபா போட்டு கேட்டால் பரவாயில்ல, முந்நூறுரூவாய்க்கு கம்மி நாங்கள் வாங்க மாட்டோம். சரி நீ மீட்ரு போடுவான்னு கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது. ஏன் திண்டுக்கல் மதுரை மற்ற சோர்ஸ் ஏன் சென்னையிலே வந்து ஏகப்பட்ட ஆட்டோக்கள் மீட்டரே கிடையாது. போக்குவரத்து துறை போக்குவரத்து காவலர்கள் வந்து டூ வீலர்ஸு ஃபோர் வீலர்ஸை வந்து செக் பண்ணுறாங்க. மிகப்பெரிய ஒரு லாரிகளை செக் பண்ணுறாங்க. ஆட்டோவை வந்து மீட்டர் இருக்கான்னு செக் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் செக் பண்ணி அவங்களுக்கு மேலே ஃபைன் போட்டதா எந்த ஒரு தகவலுமே இல்லை. போக்குவரத்து போலீஸார் வந்து எங்கே வாப்பா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்களே, ஒரு ஃபோர் வீலரை பார்த்து வந்து இன்சூரன்ஸ் கட்டியான்னு கேட்குறாங்கல்ல, ஒரு லாரியை பார்த்து எவ்வளோ லோடுப்பா ஏற்றிட்டு இருக்குன்னு கேட்குறாங்களா இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு ஆட்டோவையும் செக் பண்ணணும். இதையும் வந்து ஒரு சட்டத்திட்டமாக கொண்டு வாங்க. நீங்கள் சொல்கிறீங்கள, அதாவது வந்து இதை வந்து வர வரைமுறைப்படுத்த நம் நாட்டிற்கு ஏற்றாற்போல் சட்ட திட்டங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லப்பட்டிருக்கல. அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கு, அந்த கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கா, முடிவெடுக்கப்படலை பேசப்பட்டிருக்கா இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. ஆட்டோவா வாங்க, போக்குவரத்து போலீஸாருக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். அதிகாரம் இருக்குது, ஆனால் அவங்க பயன்படுத்துகிறதே கிடையாது. ஆட்டோ வந்தவுடனே எப்பா மீட்ரு போட்டிருக்கியா, ரைட்டு ஓகே, மீட்ரு போடலையா அதுக்கு தகுந்த ஃபைனை போடு, இன்சூரன்ஸ் இல்லாட்டி ஃபைனை போடுறீங்களா, ஹெல்மெட் இல்லாட்டி ஃபைனை போடுறீங்களா, சீட் பெல்ட் போனாட்டி ஃபைனை போடுறீங்களா, அதே மாதிரி ஆட்டோ டிரைவர்ஸு மீட்ரு இல்லாட்டி ஃபைனை போட்டிருக்கீங்களா? ஆட்டோ டிரைவர்ஸு சவாரி ஏற்றிட்டார், மீட்ரு போடாத ஆட்டோ டிரைவரை நீங்கள் வந்து ஃபைன் போட்டிருக்கீங்களா? இன்றைக்கி வரைக்கும் கிடையவே கிடையாது. இதுக்கு ஒரு சட்டத்திட்டத்தை போடுங்க. அப்போ தான் வந்து அரசு செயலியை கூட இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து முறையாக செயல்படுவது இல்லாட்டி அதுலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரித்தனம், மோசடித்தனம், திருட்டுத்தனம் பண்ணுவார்கள் என்பதுதான் ஆமாம் எல்லாருடைய ஒரு கருத்தாகவும் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.